Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு திருப்பம் தரும் திங்களாக விடியப் போகிறது தங்கமே. இதை கேட்டு சந்தோஷமாக மன நிறைவோடு தூங்கி எழு தங்கமே. என் அன்பு குழந்தையை, நீ இப்போது கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ வேதனைகளை மற்றவங்களிடம் சொல்றதுனால நிம்மதியாக இருக்கலாம்னு நீ நினைக்கிறாய். கவனமாக இரு தங்கமே. அதை அவர் இன்னொருவர்கிட்ட பகிர்ந்து வேடிக்கை கூட பார்க்க நேரிடும் தானே. அளவைக்காமல் பார்த்து கொள்ள ஓர் உறவு கிடைச்சிடும்னு கற்பனையில் மிதப்பாய். ஆனால் கண்ணீரை துடைத்து விடுறதுக்கு கூட அந்த கைகள் உனக்கு உதவியாக இருப்பதில்லையே. நீ அன்பை வாரி வழங்குவதில் கொடைவள்ளலாக இருப்பாய். ஆனால் அதை நீ எதிர்பார்க்கும் போது மாறுதலாக எதிர்பதமாக இருக்கிறதே. விலகி போனவங்க திரும்பி வருவார்கள், திருந்தி வருவாங்கன்னு மட்டும் யோசிக்காதே. அவர்கள் உன்னை மறந்து கூட போயிருக்கலாம். விட்டு கொடுத்து விடு தங்கமே, மன்னிப்பு கொடுத்து விடு தங்கமே, மனம் விட்டு பேசிவிடு செல்லமே. அன்பு பாசம் பரிவு தானாகவே பெருகும். ஆனால் கஷ்டப்படுத்துறவங்க கிட்ட எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்த வேதனை தான் மிஞ்சும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கண் உன்னோடது, அது அழும்போது துடைக்கும் கைகளும் உன்னுடையது. கண்ணீரோ எவரோ கொடுப்பது. உன் சாயப்பா சொல்லுவதை நல்லா கேட்டுக்கோ. வாழ்க்கையில் யாரையும் முழுமையாக புரிஞ்சுக்கோ. நீ புரிஞ்சிட்டுத்தான் எதையுமே நீ சொல்லணும். கொஞ்ச காலம் எடுத்துக்கோ தங்கமே. டக்கென்று பழகிவிட்டு அவர்கள் தள்ளிவிட்டால் நிறைய இழக்கிறாய் தங்கமே. மன அழுத்தமாகி விடுகிறாய். புரிந்துவிட்டுதான் எதையும் பகிர வேண்டும் என்று சொல்கிறேன். விளக்கம் கொடுத்தால் உன்னை புரியாதவர்கள் என்றால் அவர்களை விட்டு விலகிவிடு. விலகி போனவங்க கிட்ட விளக்கத்தை கேட்டு திரும்ப திரும்ப சேர்ந்து விடாதே. வாழ்வது வாழப்போவது எப்படி என்று நன்றாக தீர்மானித்து செயல்பட்டு விடு. வெற்றியோடு உனக்கு நிம்மதி வந்து சேரும் தங்கமே. இனி பார், உன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழப்போகும் காலம் வந்துவிட்டது. மற்றவர்களுக்காகவும் உண்மை இல்லாத உறவுகளுக்காகவும் உறவுகளுக்காகவும் உன்னையும் உன் ஆசையும் எப்போதும் ஒருபோதும் அடமானம் வைக்காதே. உன் குடும்பத்தில் இருக்கும் தாயும் தந்தையும் வருத்தப்படாமல் நீ செய்யும் அனைத்து செயல்களும் நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு துணை நின்று நன்மையே தருவேன். மனிதர்கள் அனைவருக்கும் மனம் என்னும் திரைக்கு பின்னால் ஏதாவது ஒரு தவிப்பும் வெளியே கூற முடியாத விஷயமும் இருந்து கொண்டுதான் இருக்கும். உனக்குள் இருக்கிறதே. அதனால் தான் நீ தூங்க மறுக்கிறாய். தூக்கம் வந்தாலும் தூங்க முடியாமல் தவிக்கிறாய். அதை நீ யாரிடம் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி உன் சாயப்பாக்கு நன்றாக தெரியும்.
நீ அதை என்னிடம் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என் அன்பு குழந்தையின், என் அன்பு செல்வத்தின், என் அன்பு பிள்ளையின் சிரிப்பையும் அழுகையும் கோபத்தையும் மட்டுமே நான் பார்ப்பதல்ல. உன்னுடைய மன ஓட்டத்தையும் உன் மன எண்ணங்களையும் உன் தவிப்பையும் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். எது உன் வாழ்க்கையின் அஸ்திவாரமாக உனக்கு தோன்றுதோ, அது உனக்கு சந்தோஷம் தரும் என்று நினைக்கிறாயோ, அதைத்தான் உன் சாயப்பா உனக்கு நிச்சயமாக தருவேன். எது உன் மனக்குழப்பத்திற்கும் மன கஷ்டத்திற்கும் காரணமாக இருக்கிறதோ அதை நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து நான் விலக்கி விடுவேன். நடப்பதை பார்த்து நீ கவலைப்படாதே தங்கமே. இன்று காலையிலிருந்தே உன் மனம் எதை யோசித்தது, எப்படி வருத்தப்பட்டது, எது நடக்க வேண்டும் என்று தவிப்பாய் தவித்தது என்பதை அனைத்தையும் நான் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். இரவு வரை உன்னுடைய தவிப்பு குறையவில்லை. ஆனால் உன் எதிர்பார்ப்பை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். நாளை பார், நாளை விடியலில் பார், உன் கையில் கிடைக்கும் என்பதை பார், என்ன கிடைக்கப் போவது என்று பார். மனம் மகிழப் போகிறாய், துள்ளி குதிக்கப் போகிறாய். நீ எதிர்பார்த்த விஷயம் நடப்பதற்காக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை தரப்போகிறேன். உன் மனதில் குடியிருக்கும் நான் உன்னை ஒருபோதும் கஷ்டப்பட விட மாட்டேன். நிச்சயமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைப்பேன். நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கை அழகாக மாறும். நீ நினைத்ததை நடப்பதற்கான திருப்பத்தை நாளை நடத்தி தருவேன். பொறுமையாக நீ இருக்கும் வரைக்கும் நீ நினைக்கும் ஆசைப்படும் விஷயம் எதையும் தவறாக போகவிட மாட்டேன். உன் விருப்பம் உன் கையில் கிடைக்குமாறு செய்து சந்தோஷப்படுத்துவேன் தங்கமே. திருப்பத்திற்கும் மன மகிழ்வுக்கான கால நேரம் நாளை காலை விடியலாக வந்துவிட்டது. உன் கையில் கிடைத்ததும் எல்லையில்லாமல் ஆனந்தப்படுவாய். நல்லது நிச்சயமாக நடக்கப் போகுது. என் மீது நம்பிக்கை வைத்து நல்லதே நினை, அனைத்தும் உன்வசமாகும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.